வணக்கம். SR7 TV செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ஒன்றியம் விடுதலை சிறுத்தை கட்சியின் பொறுப்பாளர் எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ஒன்றியம் வடமட்டம் கிராமத்தை சார்ந்த பழனி என்பவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் பொறுப்பாளராக இருந்து வந்துள்ளார். அவரை எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் பாலையூர் காவல் நிலைய அதிகாரிகள் கைது நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதை பார்த்த பொதுமக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் குத்தாலம் ஒன்றிய செயலாளர் சீம தேவேந்திரன் தலைமையில் 500க்கும் மேற்பட்டோர் பாலையூர் காவல் நிலையம் முன்பு பழனியை விடுதலை செய்ய வேண்டும் என்றும், பழனிக்கு ஆபத்து இருக்கிறது என்றும், காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை என்றும் கோஷங்களை எழுப்பினர். சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. SR7 TV செய்திகளுக்காக மயிலாடுதுறையிலிருந்து நிருபர் பால்ராஜ்.
அப்பாவி தலித் இளைஞர்கள் மீது பொய் வழக்கு போடாதே. விடுதலை செய், விடுதலை செய். பழனியை விடுதலை செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாலையூர் காவல்துறை வன்மையாக கண்டிக்கின்றோம். பொய் வழக்கு போடுகின்ற பாலையூர் காவல்துறை வன்மையாக கண்டிக்கின்றோம். பறையனா பிறந்தது குத்தமா குற்றமா? பறையனா பிறந்தது குற்றமா குற்றமா? விடுதலை செய், விடுதலை செய். பழனியை விடுதலை செய். பொய் வழக்கு போடுகின்ற பாலையூர் காவல்துறை வன்மையாக கண்டிக்கின்றோம். வரட்டும், யாரோ வரட்டுமா? என்ன? நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. அப்படியே இரு. ஏய், நில்லுமா, நில்லுமா.
யார் சொல்லு?
அதுக்குன்னு ஒரு
மூணு பேர் போயிட்டானோல மலை மலையா.
இன்னும் பாக்கி பேர் இருந்தா போடுறதுக்கு
நிறைய எடுங்க. உங்களால தான் நாங்கள் சாப்பிடுறது. போலீஸை நம்பி நம்பி தான் நாங்கள் செத்து போனது.
மூணு பேர் செத்தது அந்த காரணம் தான்.
எடுங்க, நீங்க எல்லாம் நல்லா எடுங்க. ஜோரா பாதுகாப்பு கொடுக்குறோம், பாதுகாப்பு கொடுக்குறேன்ட்டு மூணு பேரை காலி பண்ணிட்டானுவோம். ஆசிரியர் பாதம், தியாகராஜ், தட்சிணாமூர்த்தி. அவன் சுகமா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறான்.
அவன் வந்தான்னு சொன்னாக்கா இவங்க எங்க பார்த்தா எங்க இருந்து வந்தான்?
அவன் வீட்டுல வந்து இவங்க பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
இவனை எங்க இருந்து அவன?